உங்களாய் ரட்சித்தவர் தேவசூதனானவர் திருரத்தம் சிந்தினார், சிலுவையில் மரித்தார்.
நீங்கள் வீணில் சாவதேன், மரித்துங்களை மீட்டேன் என்று கூறி நிற்கின்றார், திரும்புங்கள் என்கிறார்.
உங்களாய் ரட்சித்தவர் தேவசூதனானவர் திருரத்தம் சிந்தினார், சிலுவையில் மரித்தார்.
நீங்கள் வீணில் சாவதேன், மரித்துங்களை மீட்டேன் என்று கூறி நிற்கின்றார், திரும்புங்கள் என்கிறார்.
அவர் சிரசில் கிரீடம் செய்ததனால் இரத்தினம் பொன்னாலும் அல்ல முள்ளினால்.
கண்டுபிடி தண்ணினாலும் துன்பம் வருமே. கஷ்டம் துக்கம் கண்ணீர் யாவும்
பாவியினை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்பாரே. விண்மண்ணொழிந்தாலும் உன்னை தள்ளாரே.
போரில் வெற்றி சிறந்தோர்க்கு கதியாயிவார். தூதர் தூயர் யாரும் ஆமென்பார்.
வாரும் தெய்வ ஆவி வாரும் எங்கள் ஆத்துமாவிலே, எங்களுக்கு உயிராய் தாரும், வாரும் சுத்த ஆவியே. ஞான தீபம் ஞான தீபம் சுவாமி நீரே ஏற்றுமே. எங்கள் நெஞ்சில் நல்ல புத்தி தெய்வ பக்தி தோன்றவே, அதை நீ குணப்படுத்தி தப்பு சிந்தையாவுமே மாற்றவாரும் மாற்றவாரும் நல்ல தேவ ஆவியே. மோட்ச மார்க்கத்தை குறித்து எவ்வகை தப்பெண்ணமும் நீக்கி எங்களை தற்காத்து நல்லோராக்கி அருளும். காத்தலாடு காத்தலாடு பலனீந்து தாங்கிடும். நெஞ்சு எங்களில் கலங்கி நாயனே இரட்சியும் என்று கெஞ்சும் போதிரங்கி ஆற்றி தேற்றி கொள்ளிரும். துன்பம் நீங்க துன்பம் நீங்க நீ சகாயராயிரும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் இந்த மனமகிழ்ச்சியின் நேரம் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம், கர்த்தர் கொடுத்த கிருபை. இந்த நாளிலும் என் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்காக கொடுக்கிற வார்த்தை, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்தின் இருபத்தி ஏழாம் வசனத்தில் என் ஆண்டவராகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நானே உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர். உலக பிரகாரமாக பார்க்கும் பொழுது மருத்துவர்களை நாம் பார்க்கிறோம். அநேக மருத்துவர்கள் ஒருவேளை நம்முடைய சரீரத்தில் பலவீனம் வரும் பொழுது, சரீரத்தில் வியாதிகளை சந்திக்கும் பொழுது உலக பிரகாரமான மருத்துவர்களை சென்று சந்திக்கிறோம். அந்த மருத்துவர் எனக்கு எதையாவது செய்வார், அந்த மருத்துவர் எனக்கு நல்ல மருந்துகளை கொடுப்பார், நிச்சயமாக என் வியாதி குணமாகும் என்ற ஒரு எண்ணத்தோடு மருத்துவர்களை சென்று சந்திக்கிறோம். ஒரு உலக பிரகாரமான மருத்துவர் செய்கிற காரியம் என்ன? அவரிடத்தில் சென்று நாம் நிற்கும் பொழுது முதலாவது அவர் நம்முடைய குறைவுகளை எல்லாம் கேட்டறிவார். சரீரத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, என்ன பலவீனம் உங்களுக்கு இருக்குது, எந்த பிரச்சனை நீங்கள் சந்திக்கிறீங்கன்னு நம்முடைய சரீரத்தின் காரியங்களையெல்லாம் கேட்டறிகிற ஒரு மனிதர் தான் இந்த மருத்துவர். முதலாவது அவர் செய்கிற காரியம் நம்முடைய குறைவுகளை எல்லாம் கேட்டறிவார். ரெண்டாவது ஒரு மருத்துவர் செய்கிற காரியம், உலக பிரகாரமான மருத்துவர் நம்மை சோதிப்பார். நம்முடைய இரத்தத்தில் என்ன குறைவு இருக்கிறது, நம்முடைய சரீரத்தில் என்ன குறைவு இருக்கிறது, என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை அவர் சோதித்து பார்ப்பார். நிறைய சோதனைகளை செய்வார். கடைசியில் அவர் செய்கிற காரியம் எல்லாம் சோதித்து அறிந்த பின்பு, எல்லா குறைவுகளையும் கேட்ட பின்பு நமக்கு மருந்துகளை கொடுத்து ஆரோக்கியத்தை வர பண்ணுவாராம். குறைவுகளை கேட்டறிவார், நம்மை சோதிப்பார், நமக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுவது உலக பிரகாரமான ஒரு மருத்துவரின் வேலை. என் ஆண்டவராகிய கர்த்தர் இந்த குறிப்பிட்ட வசனத்தில் சொல்லுகிறார், நான் உங்கள் பரிகாரியாகிய கர்த்தராய் இருக்கிறேன், நானே உங்களுடைய மருத்துவர். ஆண்டவராகிய கர்த்தரும் வேத புத்தகத்தில் அநேக இடங்களில் அநேக விதமாக தன்னை வெளிப்படுத்தினாலும் இந்த குறிப்பிட்ட வசனத்தில் நான் உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர் என்று தம்மை வெளிப்படுத்துகிறார். எவ்வளவு விசேஷித்த ஒரு பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இது ஒரு சாதாரணமான காரியம் அல்ல. என் ஆண்டவராகிய கர்த்தரும் இந்த மூன்று வேலைகளையும் செய்கிறாராம். ஒரு மருத்துவர் செய்கிற மூன்று வேலைகளையும் ஆண்டவராகிய கர்த்தர் செய்கிறார். முதலாவது நம்முடைய குறைவுகளை எல்லாம் கேட்டறிகிற ஆண்டவர். எகிப்து தேசத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்த பொழுது அவர்களை கொடுமையாய் இந்த எகிப்து தேசத்தின் ராஜா வேலை வாங்கினானாம். தங்களுடைய ஜீவன் கசப்பாகும் மட்டும் வேலை செய்தார்கள். அவ்வளவு பாரங்கள், அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு கண்ணீர், ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வழியாய் கடந்து சென்றார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனத்தின் கூக்குரலை எல்லாம் கேட்டாராம், அவர்கள் குறைவுகளை எல்லாம் பார்த்தாராம். எனவேதான் மோசேயை அழைத்து என் ஜனங்களை நான் விடுதலை செய்ய வேண்டும், உன்னை நான் தெரிந்து கொள்கிறேன் என்று சொன்னார். குறைவுகளை கேட்டறிகிற ஆண்டவர். இன்றைக்கும் என் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுடைய பரிகாரி. அதை நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே உங்களுடைய குறைவுகளை எல்லாம் என் ஆண்டவராகிய கர்த்தர் கேட்டு அறிகிறவராக இருக்கிறார். குறைவுகளை எல்லாம் அவர் கேட்கிறார். நம்முடைய பாரங்கள், நம்முடைய கவலை எல்லாவற்றையும் அவர் நிதானமாய் பார்க்கிற தேவனாக இருக்கிறார். ரெண்டாவது, என் ஆண்டவராகிய கர்த்தர் அவர் பரிகாரியா இருக்கிறபடியினால் செய்கிற ரெண்டாவது காரியம், நம்மை சோதித்து அறிகிறாராம். நம்மை சோதிக்கிற ஆண்டவர். இஸ்ரவேல் ஜனங்களை அநேக இடத்தில் என் ஆண்டவராகிய கர்த்தர் சற்று சோதனை செய்தாராம். இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த பார்வோனை எல்லாம் முறியடித்த பின்பு பார்வோனிடத்திலிருந்து ஒரு பெரிய விடுதலை, பார்வோனும் அவன் சேனைகளும் அப்படியே தண்ணீரில் அமிழ்ந்து போன பின்பு இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை நோக்கி பாடினார்களாம். சந்தோஷமா பாடினார்கள். ஆண்டவராகிய கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர், எங்களுக்கு அற்புதம் செய்தார் என்று பாடினார்கள். ஆனால் கொஞ்ச நேரம் சென்ற பின்பு இந்த ஜனங்கள் வனாந்திரத்தில் நடந்த போது அவர்களுக்கு தண்ணீர் இல்லை. எனவே அவர்கள் முறுமுறுக்க துவங்கினார்களாம். ஆண்டவராகிய கர்த்தர் அவர்களை சோதித்தறிந்தார். என் ஜனங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்கள். ஆசீர்வாதத்தை பெற்ற நேரத்தில் சந்தோஷமா இருந்தாங்க. ஆனால் இப்போ தண்ணீர் இல்லை. இன்னொரு இடத்திற்கு வருகிறார்கள். மாறா என்ற இடத்திற்கு வந்த பொழுது தண்ணீர் கசப்பா இருந்தது. இவைகளெல்லாம் சோதனைகள், சின்ன சின்ன சோதனைகள். என் ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு மருத்துவராக இருக்கிறார். உங்களை பரிகாரியாகிய கர்த்தர் என்று தம்மை வெளிப்படுத்துகிறார் என்றால் நிச்சயமாகவே நம்மை சற்று சோதிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். நம்மை உயர்த்துவதற்காக, நம்மை ஆசீர்வதிப்பதற்காக நம்மை சற்று சோதித்தறிகிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் நான் இப்படி சில பிரச்சனைகளை சந்திக்கிறேன், இப்படி சில பாரங்களை சந்திக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஒரு ஆசீர்வாதம் இல்லாத சூழ்நிலையை போல காணப்படுகிறது என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் உங்களை சற்று சோதித்து அறிகிறார். காரணம், அவர் உங்களை உயர்த்த போகிறார். காரணம், அவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். சோதனைகளை தாங்கிக் கொள்கிற பலனை அவரிடத்தில் கேட்பதற்காகத்தான் அவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். மூன்றாவது ஒரு பரிகாரி செய்கிற காரியம், அவர் ஆரோக்கியத்தை வரப்பண்ணுகிறார். ஆரோக்கியத்தை வரப்பண்ணுகிற தேவன். என் ஆண்டவராகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை தெரிந்தெடுத்து வனாந்திரத்தில் அழைத்து வந்தார். நிறைய பிரச்சனைகளை சந்திச்சாங்க, நிறைய குறைவுகளை சந்திச்சாங்க, நிறைய ஏற்றத்தாழ்வுகள், நிறைய பிரச்சனைகள். ஆனாலும் கடைசியில் என் ஆண்டவராகிய கர்த்தர் இந்த ஜனங்களை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துல கொண்டு சேர்த்தார். ஆரோக்கியத்தை வர பண்ணினார், சௌக்கியத்தை வர பண்ணினார், ஆசீர்வாதத்தை காணச் செய்தார். என் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களையும் ஆரோக்கியத்தை வர பண்ணுகிற தேவனாக இருக்கிறார், உங்களையும் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் உங்களுடைய பரிகாரியாக இருக்கிறார். எனவே இன்றைக்கு நாம் சொல்ல போகிற, ஆண்டவரே, நீர் என்னுடைய நல்ல பரிகாரி, நீர் என்னை ஆசீர்வதிக்கிற தேவன். ஒருவேளை எனக்குள்ள குறைவுகள் உண்டு, அந்த குறைவுகளை எல்லாம் நீர் கேட்டறிகிறீர். ஒருவேளை என்னை சற்று சோதிக்கிறவராக இருக்கிறீர். சோதனையை தாங்கிக் கொள்கிற பலனை எனக்கு தாரும். கடைசியில் எனக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ணும். எந்தெந்த காரியத்தில் உங்களுக்கு ஆரோக்கியம் வேணும், எந்தெந்த காரியத்தில் உங்களுக்கு நன்மை வேணும், உங்களுடைய தொழிலாக இருக்கலாம், உங்கள் படிப்பாக இருக்கலாம், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், உங்களுடைய காரியங்களாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆண்டவரே என்னிடத்தில் ஆரோக்கியத்தை வரப்பண்ணும். காரணம், நீர் என்னுடைய பரிகாரி என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மளை ஆசீர்வதிக்கிறார். நானே உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர். தலைகளை தாழ்த்தி ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பு தகப்பனே, நீர் எங்களுடைய பரிகாரி, நீர் எங்களுடைய பரிகாரியாகிய கர்த்தர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் குறைவுகளை எல்லாம் கேட்டறிகிறீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. எங்கள் குறைவுகளை எல்லாம் நீர் கேட்பதற்காக உமக்கு நன்றி. மாத்திரமல்ல, எங்களை சோதித்து அறிகிறீர் ஆண்டவரே. எங்களை உயர்த்துவதற்காக நீர் எங்களை சோதிக்கிறீர், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சோதனையை தாங்கிக் கொள்வதற்கு பலனை தாரும். மாத்திரமல்ல, எங்களுக்குள் ஆரோக்கியத்தை வரப்பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறீர். எங்களை ஆசீர்வதியும். இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரை ஆசீர்வதியும். இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமையட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.